என்னங்க தோலில் அரிப்பா? அப்படி இல்லைன்னா கை காலில் படத்தாமரை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துதா? எத்தனையோ க்ரீம் தடவியும் சரியாகலையா? இன்றைக்கி நம்ம ஊரில் பல வருஷமாக ரொம்ப ஃபேமஸான க்ரீமை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதோ இந்த சைபாலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். உண்மையிலே இது வேலை செய்யுமா, எப்படி பயன்படுத்தணும் எப்படின்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சைபாலுங்கிறது ஒரு ஆயுர்வேதிக் ப்ராப்பர்ட்டி மெடிசன். இதில் மெயினாக சாலிசிலிக் ஆசிட்டும் சிங்க் ஆசிட்டும் இருக்குது நண்பர்களே. இதுதான் நண்பர்களே இந்த சைபால் ஆயில்மெண்ட்டு. இது மெயினாக மூணு விஷயத்துக்கு சூப்பராக வேலை செய்யும். முதலாவதாக வட்ட வடிவில் உள்ள இந்த படத்தாமரை. படத்தாமரைக்கு நீங்கள் இதை அப்ளை பண்ணால் நல்லா உங்களுக்கு கேட்கும் நண்பர்களே. ரெண்டாவதாக சொறி சிரங்கு. சொறி சிரங்கு இருந்ததுன்னா இந்த சைபால் ஆயில்மெண்ட்டை நீங்கள் அப்ளை பண்ணால் உங்களுக்கு சீக்கிரமாக அதிலேருந்து ரெக்கவர் ஆகலாம். மூன்றாவதாக முக்கியமாக கால் இடுக்கு அரிப்பு இருந்தால் இந்த சைபால் நீங்கள் எடுத்துக்கிட்டால் இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் உங்களுக்கு ரெக்கவரி ஆகும். மெயினான விஷயத்துக்கு வந்துடுற நண்பர்களே. இது எது மெயினாக யூஸ் பண்ணுறா சேத்துப்புண். சேத்துப்புண் வந்து இந்த காலகட்டத்தில் அதிகமாக வந்துட்டுச்சு. ஏன்னா மழை நேரத்தில் தான் சேத்துப்புண்ங்கிறது அதிகமாக இருக்கும். அதை எப்படி நீங்கள் சரி பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு சூடான பாத்திரத்தில் வெந்நீர் நல்லா இதமான வெந்நீராக எடுத்து உங்களுக்கு சேத்துப்புண் இருந்தால் அதை நல்லா கழுவிக்கிங்க. கழுவிட்டு நல்ல ஒரு துணி எடுத்து தொடச்சிருங்க. தொடச்சிட்டு இந்த சைபால் ஆயில்மெண்ட்டை நைட்டு அப்ளை பண்ணிவிட்டு டெய்லியும் அப்ளை பண்ணிட்டு வந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக சேத்து புண்ணுங்கிறது கண்டிப்பாக வராது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வெந்நீரில் கொஞ்சோண்டு உப்பு போட்டு நினச்சி தொடச்சாலும் சரி தான், சும்மா வெந்நீரில் காலை விட்டு க்ளீன் பண்ணிக்கிட்டு அப்புறமாலும் தொடச்சாலும் சரி தான். எப்படி இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப வருஷமாக ஒரு பெஸ்ட்டு பட்ஜெட்டில் இந்த சைபால் ஆயில்மெண்ட் இருக்குது. அதாவது நாற்பத்தி ஆறு ரூபா வரும், நாற்பத்தி ஆறு ரூபா ஐம்பது ரூபா தான் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இன்னும் ஒரு நாலு பேருக்கு சேர்த்து போய் ஷேர் பண்ணுங்கள் வீடியோவை. அவங்களுக்கும் தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சொல்லிக் கொடுத்ததை வச்சு நீங்கள் ஒரு நாலு பேருக்கு சொல்லிக் கொடுங்க. ஓகேவா நண்பர்களே? இப்போதைக்கு இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வேறு இதை பற்றி பார்ப்போம். இதோட இந்த சைபால் ஆயில்மெண்ட் முடிஞ்சிருச்சு. பாய்.